ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நேற்று kpy bala குண்டும் குழிகளுமாக இருந்த ரோட்டையெல்லாம் ஜல்லி போட்டு மூடிட்டு இருந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகிட்டு இருக்கிற நிலையில் பலரும் பாலாவுடைய அந்த செயலை பாராட்டிட்டு வராங்க. அதே நேரம் ஏற்கனவே பாலாவுடைய செயல்களால் வெறுப்படைஞ்சவங்க மீண்டும் அவர் விளம்பரத்துக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு விமர்சனமும் பண்ணிட்டுருக்காங்க. குறிப்பாக டிட்வா புயலால் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இதனால் chennai யில் மழைநீர் வடியாமல் எல்லா பக்கமும் தண்ணீர் தேங்கி ரோடுகள் குண்டும் குழியுமாகி போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்துச்சு. chennai யுடைய புறநகர் பகுதியில் இருக்கிற ஒரு முக்கியமான ரோடு குண்டும் குழியுமாக இருந்த நிலையில் அந்த ரோட்டை யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு வந்தாங்க. இதை பார்த்த பாலா அந்த பகுதிக்கு போயிட்டு எங்கெல்லாம் சாலைகள் குண்டும் குழியுமா இருக்கோ அங்கெல்லாம் ஜல்லிக்கற்களை கொட்டி மம்மட்டியால் நிரவி விட்டுட்டு இருக்காரு. அப்போ எடுக்கப்பட்ட வீடியோவையும் அவர் தன்னோட பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. பாலாவுடைய இந்த செயலை பலரும் பாராட்டிட்டு வர நிலையில சிலர் அவரை விமர்சனமும் பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக இந்த தடவை chennai மழைநீர் வடியாது பற்றின விமர்சனம் அரசாங்கம் மேலே அதிகமாக இருக்கிறதால பாலா விளம்பரத்துக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான், எல்லா இடத்துக்கும் கேமராவோட போய் தான் பொது சேவை செய்வாரா அப்படின்னு திமுக தொண்டர்கள் kpy பாலாவை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பாலா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை நான் பண்ணேன்னு விமர்சனம் பண்றவங்க அரசாங்கம் ஏன் அவங்க செய்ய வேண்டிய வேலையை செய்யலைன்னு கேள்வி கேட்கல அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு. கேமராவுக்கு பண்றாரோ, சிம்பத்திக்கு பண்றாரோ அல்லது விளம்பரத்துக்கு பண்றாரோ, ஆனால் அவர் ஏதோ ஒன்று உருப்படியாக நல்லது பண்ணிட்டு இருக்காரு, வெட்டியோ விமர்சனம் பண்ணாம அப்படின்னு நெட்டிசன்கள் பதிலடி கொடுத்துட்டு வராங்க.